நாம் மிகப்பெரிய நமது இனத்தின் விடுதலைக்காக ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சியை முன்னெடுக்கிறோம். எல்லோராலும் கைவிடப்பட்ட வலிமையற்ற எளிய மக்களின் பிள்ளைகள் நாங்கள், உங்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் என்கிற ஒரு மாற்று அரசியல் புரட்சியை தமிழகத்திலே முன்னெடுக்கிறோம். உண்மையும் நேர்மையுமான ஊழலற்ற முழுமையான மக்களாட்சியை லட்சியமாக கொண்டு தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு தேசம் அடைவதே எமது புனித நோக்கம் என்ற பெருங்கனவோடு உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். 60 ஆண்டுகளுக்கு மேலாக என் அன்னை தமிழ் சமூகம் போராடி இன்னைக்கு அனைத்துலக அரசியலாக மாற்றி நிறுத்தி இருக்கிற ஈழ விடுதலையே எங்கள் லட்சியம் என்ற கனவோடு நிற்கிறோம். எமக்கு வேண்டியது விடுதலை, விலை தலையே ஆனாலும் பிரச்சனை இல்லை என்கிற உறுதியோடு களத்திலே நிற்கிறோம். முன் எப்போதையும் விட முன்பு நமது விடுதலையை பற்றி பேசாதவர்களெல்லாம் இப்போது பேசுகிற நிலைக்கு மாற்றத்தை உண்டு செய்திருக்கிறோம். அதை நீங்கள் அறிவீர்கள். 3 ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய எழுச்சி என்றால் இன்னும் 3 ஆண்டுகளில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை தர முடியும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். 2016 உங்கள் பிள்ளைகள் தேர்தல் களத்திலே காலெடுத்து வைக்கிறோம். 2021 Tamil Nadu அரசை அமைக்கிறோம். 2016 லட்சியம், 2020 நிச்சயம் என்கிற முழக்கத்தோடு கிளம்புகிறோம். அதில் எந்த சந்தேகம் இல்லை. தமிழர் அரசமைக்கிறோம், அந்த வலிமையை கொண்டு தமிழர் தேசம் அடைகிறோம். இதில் எந்த மாற்றம் இல்லை. இளைய பிள்ளைகள், பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய என் தம்பி தங்கைகள் எங்களுக்கு வலிமை சேர்க்கும் முகமாக ஒரே அரசியல் பெருங்குடையாக மாறுகிற முயற்சியில் எங்களோடு அணிதிரளும். ஒரு நாள் ஐநா பெருமன்றத்தின் முன்பு இங்கே பறந்த கொடி 100 அடி தள்ளி அங்கே பறக்கும். அந்த நாளில் என் இனத்தில் பிறந்த ஒரு மகன் தமிழீழ தேசியத்தின் அதிபனாக இதே ஐநா பெருமன்றத்திற்குள்ளே உரையாற்றுகிற நிகழ்வு நடக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என் அன்பு மக்களே, இன்னும் 10 ஆண்டுகளில் சிங்களன் தன் உரிமைக்காக இந்த மன்றத்திற்குள் பேசுகிற நிலையை உங்கள் பிள்ளைகள் உருவாக்கி ஓய்வார்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோரும் கேட்கிறார்கள், எல்லோரும் தான் சண்டை போட்டு செத்து போனார்களே, இனி யார் சண்டை போடுவார் என்று. எப்படி போடுகிறார்கள், யார் போடுகிறார்கள் என்பதை 8 ஆண்டுகள் பொறுத்திருந்து பாருங்கள். நிச்சயமாக போடுவோம். ஓடி வந்து சிங்களன் என்னை அடிக்கிறார்கள், என்னை கொல்கிறார்கள், என்னை திரத்துகிறார்கள், என்னை கற்பழிக்கிறார்கள், எங்களை களவாடுகிறார்கள், என் வீட்டை இடிக்கிறார்கள், என் நாட்டை அழிக்கிறார்கள் என்றெல்லாம் இந்த மன்றத்திலே கதறுகிற குரலை நாங்கள் அப்படியே நடந்து கொண்டு கேட்டுக்கொண்டே போகிற காலம் விரைவில் வரும் என் அன்பு மக்களே. அப்படி ஒரு காலத்தை உருவாக்கித்தான் உங்கள் பிள்ளைகள் ஓய்வும். இது வெற்றுத்தனமாக கரவொலி எழுப்புவதற்கும் சத்தம் போடுவதற்குமாக பேசலை, சத்தியமாக பேசுகிறோம்.